இதுவரை வெளிவந்த பதிப்புகளில் பொருள் குறித்தோ வைப்பு முறை குறித்தோ எந்த மாற்றத்தையும் காண முடியவில்லை. ஆனால் திருவருட்பா பதிப்பு வரலாற்றில் இவற்றையெல்லாம் அமைத்து விரிவான ஆய்வுக்கூறுடன் ஒரு செம்பதிப்பை கொண்டு வந்த பெருமை ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களையே சாரும். திருவருட்பா கொடுமுடி பதிப்பு என்று ஆப்பாவின் பதிப்பை சுட்டலாம். எனவேதான் அருட்பாவின் பிழையற்ற வெளியீட்டிற்கென்றே கடவுள் உங்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார் என தணிகைமணி வாசு செங்கல்வராய பிள்ளை இவரை பாராட்டுகிறார். பல்வேறு பதவிகளோடு இந்து அறநிலையத்துறை ஆணையராகவும் பதவி வகித்த ஆப்பா தனது உத்தியோக செல்வாக்கை பயன்படுத்தியும் நட்பு பூண்டும் வடலூர் சத்தியஞான சபையின் பூசகராயிருந்த ஊப்பா பாலசுப்ரமணிய சிவாசரிடமிருந்து திருவருட்பா மூல ஏடுகள், வள்ளலாரின் நண்பர்கள் நேரடியாக எழுதி வைத்த நோட்டு புத்தகங்கள் ஆகியவற்றை கைப்பற்றி எழுத்தண்ணி பதிப்பித்தார். இந்த பதிப்பிற்காக ஆப்பாவும் சிவாசாரியரும் ஒரு ஒப்பந்தமும் செய்து கொண்டதாக ஊரனடிகள் குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரை திருவருட்பா பதிப்பிற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மொத்தம் பன்னிரண்டு நூல்களை பகுதி பகுதியாக ஆனால் முழுமையாக வெளியிட்டவர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை. திருமுறைகள் பன்னிரண்டு என்பதை மனதில் கொண்டே அவர் இவ்வாறு வெளியிட்டிருக்கிறார் போலும். ஆ பாலகிருஷ்ண பிள்ளையின் பன்னிரண்டு புத்தகங்களில் முதல் ஆறு புத்தகங்கள் மட்டுமே அடுத்தடுத்து ஓரிரு பதிப்புகளை கண்டன. அதிலும் அதிக பதிப்புகளை கண்டது வசன பகுதி மட்டுமே. அடுத்தடுத்த ஆறு புத்தகங்கள் முதல் பதிப்போடு நின்றுவிட்டன. இப்பொழுது மறுபடியும் ஒரு பெரிய பதிப்பை பார்க்கர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. தொழுவூராரின் பதிப்பை அடுத்து சில புதிய பதிப்புகளை சேர்த்து பதிப்பித்தவர் சாமு கந்தசாமி பிள்ளை. ஆனால் அதையும் தாண்டி வள்ளலாரின் கடிதங்கள், வள்ளலார் தமது அன்பர்களுக்கு இட்ட கட்டளை, அழைப்புதழ்கள், உபதேசங்கள் போன்ற அரிய பல செய்திகளை வெளிக்கொணர்ந்தவர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை. அத்துடன் பதிப்பு விஷயங்களில் பல நுணுக்கங்களை கையாண்டவர் அவர். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு வரை வெளிவந்த திருவருட்பா பதிப்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது இந்த பதிப்பு. இதனை பின்வருமாறு நாம் மதிப்பீடு செய்யலாம். தலைப்பின்றி இருந்த திருமுறைகளுக்கு தலைப்புகள் இட்டமை, தலைப்புகள் இல்லாத பதிப்புகள் சிலவற்றிற்கு மாற்றி சில தலைப்புகளை பதிப்பித்திருக்கிறார். நான்காம் திருமுறையை ஆறாம் திருமுறையும் சேர்த்து பதிப்பித்திருக்கிறார். ஆறாம் திருமுறையை மூன்று நூல்களாக பகுத்து பதிப்பித்தமை, பொருள் அடிப்படையில் கால அடிப்படையில் நுணுகி ஆய்ந்தமை, ஏறக்குறைய மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட அடிக்குறிப்புகளை தந்திருக்கிறார் ஆப்பா. ஆ பாலகிருஷ்ண பிள்ளையின் பதிப்பு பணி நிறைவு வந்த அதே நேரத்தில் ராசமாணிக்கம் பிள்ளை என்பவர் சென்னை சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் வாயிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் திருவருட்பா முதல் ஐந்து திருமுறைகளை ஒரு நூலாகவும் ஆறாம் திருமுறையை ஒரு நூலாகவும் தனித்தனியே வெளியிட்டார். இதன் அடுத்த பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெளிவந்தது. இதே காலகட்டத்தில் திருவருட்பா திரு ஆயிரம் என்னும் நூலையும் இந்த சங்கம் வெளியிட்டது. இதன் மறுபதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்தது. இந்த வரிசையில் திருவொற்றியூர் ராமலிங்க சுவாமி மடாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வேப்பேரி அச்சகத்திலிருந்து வெளியிட்ட திருவருட்பா நூலும் குறிப்பிடத்தக்கது. இது முதல் ஐந்து திருமுறைகளை ஒரு நூலாகவும் ஆறாம் திருமுறையை ஒரு நூலாகவும் தனித்தனியே வெளியிட்டிருக்கிறது. ஆ பாலகிருஷ்ண பிள்ளையின் பதிப்பை அடியொற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வரலாற்று முறை பதிப்பாக திருவருட்பா ஆறு திருமுறைகளையும் ஒரே நூலாக பதிப்பித்தவர் ஊரனடிகளார் ஆவார். ஆ பாலகிருஷ்ண பிள்ளைக்கு கிடைக்காத மூல ஏடுகள் சில இவருக்கு கிடைத்ததால் மேலும் இருபத்தி ஒன்பது பாடல்களை சேர்த்து ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பாடல்கள் என்று அவர் வெளியிட்டிருக்கிறார். சன்மார்க்க உலகிலும் ஆய்வு உலகிலும் பரவலாக பயன்படுத்தப்படுவது ஊரனடிகளார் அவர்களுடைய பதிப்பே ஆகும். இந்த பதிப்பில் நான்கு உரைநடை விண்ணப்பங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன. மற்றவை இடம்பெறாமைக்கு காரணம் திருவருட்பா உரைநடை பகுதி என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தனியே ஒரு நூலை வெளியிட்டதே ஆகும். ஆ பாலகிருஷ்ண பிள்ளை வெளியிட்ட வசனபாகம், வியாக்கியான பகுதி, உபதேச பகுதி, திருமுக பகுதி ஆகிய நான்கு நூல்களையும் ஒன்று சேர்த்து இந்த உரைநடை பகுதியை வெளியிட்டிருக்கிறார். இதன் மறுபதிப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் அருட்செல்வர் அவர்களாலும் சென்னை வர்த்தமான் பதிப்பகத்தில் இரண்டாயிரத்தி ஒன்னில் வடலூர் தெய்வ நிலையத்தாலும் வெளியிடப்பட்டிருக்கிறது.
பதிப்பில் உரைநடைகள் செய்திருக்கிற மாற்றங்களை நாம் பின்வருமாறு சுட்டலாம். திருவருட்பாவின் பாடல் தொகை இதுவரை சரியாக கணிக்கப்படாத போதும் அதனை ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு என காரத்தோடு நிறுவியிருக்கிறமை, பாடல்களுக்கு தொடர் எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறமை, திருமுறைகள் பதியங்கள் அவை எழுதப்பட்ட கால அடிப்படையில் வரிசையாக பதிப்பிக்கப்பட்டுள்ளமை, நூல் முழுவதும் பாவினம் குறித்து சந்தி பிரித்து பதிப்பிக்கப்பட்டிருக்கிறமை, பாட்டு முதற் குறிப்பாக ராதி தந்திருக்கிறமை, இவையெல்லாம் உரைநடையாளருடைய பதிப்புகளில் மிக சிறப்பு வாய்ந்தவையாகும். வடலூர் வள்ளலார் தெய்வ நிலை வெளியீடாகவும் திருவருட் திருவருட்பா பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதிப்பை இவர்கள் மரபு முறை பதிப்பு என்று சுட்டுகிறார்கள். திருவருட்பா மூலம் பதிப்பு மட்டுமின்றி அவற்றின் உரை பதிப்புகளும் கவனத்தில் கொள்ளத்தக்கன. அந்த வகையில் உரைவேந்தர் அவ்வை துரைசாமி பிள்ளை உரை எழுதி பதிப்பித்து அண்ணாமலை பல்கலைக்கழக வெளியிட வந்த திருவருட்பா பத்து தொகுதிகள் தனி முத்திரை படைத்தவை. இந்த உரை பதிப்பை அடியொற்றிய பேராசிரியர் ஆ மாணிக்கம் வர்த்தமான் பதிப்பகத்தின் வாயிலாக திருவருட்பா மூலம் உரையும் என்னும் நூலை எட்டு தொகுதிகளாக இதுவரை வெளியிட்டிருக்கிறார். இதுவரை சுட்டிக்காட்டப்பட்ட பதிப்புகள் தவிர சில தனிநபர்களும் நிறுவனங்களும் திருவருட்பாவை முழுவதுமாகவும் பகுதி பகுதியாகவும் வெளியிட்டிருக்கின்றன. அவையெல்லாம் மறு அச்சுகளாக பெரும்பாலும் உள்ளனவே தவிர அவை குறித்த தனியான ஒரு சிறப்பு அம்சம் எதுவும் இல்லை. படைப்பாளர் ஒருவரின் படைப்பு இருக்கிற சமூகத்தை அப்படியே அடியோடு புரட்டி போடும் வல்லமையுடன் திகழுமானால் அது குறித்த பதிவுகள் வரலாற்றில் மிக முக்கியம். அந்த வகையில் Tamil சிந்தனை மரபில் வள்ளலாரின் பாடல்களுக்கு தனி ஒரு இடம் உண்டு என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. எனவேதான் மதம் கடந்தும் அவை பதிப்பிக்கப்பட்டுள்ளன. படைப்பாளனின் படைப்பு பணியை விட பதிப்பாளரின் பதிப்பு பணி அதி சிரமத்தை கொண்டது. அவன் தனக்கான அடையாளத்தை விட்டுச் செல்வதும் இதனூடாகத்தான் நிகழ்கிறது. திருவருட்பா பதிப்பாசிரியர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் அடையாளத்தை இவ்வாறுதான் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிலைநிறுத்தப்பட வேண்டிய அடையாளங்கள் இன்னும் இந்த Tamil சமூகத்தில் ஏராளமாக இருக்கின்றன. எந்த ஒரு முழுமையான பதிப்பும் அடுத்த பதிப்புக்கு தொடக்கமே. வணக்கம்.
அருமை பெரியோர்களே, நண்பர்களே, கொஞ்சம் முறை மாறி இருந்தாலும் திருவருட்பா முன்னாடி வந்தது நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது போல இருக்கிறது. எல்லா பதிப்புகளையும் இளைஞர் ரொம்ப அற்புதமாக சிந்தித்து உழைத்து இந்த கட்டுரை படித்திருக்கிறார். அவருக்கு வயதில் மூத்தவன் என்பதனாலேயும் இங்கே இருக்கிற அறிஞர்கள் சார்பிலேயும் பெரியவர்கள் சார்பிலேயும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வினா என்று வைத்தால் அதில் வெறும் பட்டியல் தான் ஆகியினாலே அவருடைய கருத்துக்களை ரொம்ப சொல்ல இல்லை ஆகினாலே வினாக்களுக்கு வாய்ப்பு இருக்காது என்று கருதுகிறேன். நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த துறையினுடைய தலைவர் பேரறிஞர் மரியாதைக்குரிய முனைவர் இ. சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் பழந்தமிழ் பதிப்புகளும் மூலப்பாடத்திறனாயும் என்ற தலைப்பிலே தன்னுடைய உரையை நிகழ்த்துவார்கள். மூளையில் நிறைய இடம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள், நிறைய செய்திகள் கொட்டப்படும், களஞ்சியம் அளவுக்கு கொட்டப்படும், நாம் பெரிய செல்வத்தை ஈட்டிக் கொண்டு செல்லலாம் என்று வேண்டிக் கொண்டு ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு பணிவுடன் அழைக்கிறேன்.
பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய இந்த அமர்வின் தலைவர் பேராசிரியர் பசுபதி அவர்களே, கட்டுரையாளர்கள் அன்பிற்குரிய திரு சரவணன் அவர்களே, சைமன் சிமெட் அவர்களே, பேராசிரியர் மாதவன் அவர்களே, நமக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் பதிப்பு நூல்களை தொடர்ந்து இளைய தலைமுறை சென்றடைய வேண்டும் என்று நம்முடைய இலக்கிய வகைகள் எத்தனை இருக்கின்றனவோ அத்தனை வகைகளையும் பதிப்பு தருகின்ற பேரறிஞர் பேரருளாளர் அருட்செல்வர் இங்கே வந்திருப்பது உண்மையிலேயே நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. அந்த காலத்தில் ஞானதானம் என்று சொல்வார்கள். அந்த ஞானதானத்தை பல தலைமுறைகளுக்காக அவர்கள் இங்கே சேமித்து வைத்து நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆங்கில நூலாகட்டும், Tamil நூலாகட்டும், பக்தி இலக்கியங்களாகட்டும், என்னென்ன வகையில் எப்படியெல்லாம் நூல்கள் இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் அடுத்த தலைமுறையும் குறிப்பாக அயல் நாட்டார் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு அவர் ஒரு பதிப்பு கொள்கையை தன்னுள்ளே வைத்திருப்பவர். அதேபோல நம் வணக்கத்திற்குரிய அடிகளார் அவர்கள், அவர்களுடைய திருவருட்பா பதிப்பு அருட்செல்வர்களுடைய அருளால் வந்தது. அந்த பதிப்பு இதுவரைக்கும் வந்திருக்கின்ற எல்லா பதிப்புகளையும் விஞ்சி நிற்கின்ற ஒரு பதிப்பு. பல பதிப்புகளை அது கண்டிருக்கின்றது அந்த பதிப்புகள். அது மட்டுமல்ல, அகவலை மிக அழகாக அடிகளாருடைய அருளாணைய வண்ணம் அவர்கள் பதிப்பித்து தந்தவர்கள். அந்த எழுத்து பிசகாமல் ஆங்கிலத்திலே பிட்வீன் the lines என்ற ஒரு நூல் இருக்கும். ஆசிரியருடைய கையெழுத்து ஒரு பக்கம், பதிப்பாசிரியருடைய அச்சு ஒரு பக்கம், இப்படி ஒரு நூல் பிட்வீன் the lines என்று ஆங்கிலத்திலே ஒரு நூல் வந்தது. அதுபோல அகவலை அவர்கள் அப்படியெல்லாம் பதிப்பித்திருக்கிறார்கள். எனவே பதிப்பு என்பது நம்முடைய பழந்தமிழ் அறிஞர்களுடைய கொடை. அந்த கொடை அதை அடுத்த தலைமுறைக்கு எப்படி சேர்ப்பதில்லை என்பதில் ஆர்வம் காட்டி ஒவ்வொரு மூல செய்யொடுக்குமே ஒலிபெயர்ப்பு தர வேண்டும், டிரான்ஸ்லிட்ரேஷன் என்கின்ற ஒரு அது தேவை என்பதை அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். உண்மைதான். அண்மையில் ஈவா வைல்டன் அவர்கள் நற்றிணை பதிப்பை அப்படி பதிப்பித்திருக்கிறார்கள். மூன்று தொகுதி, மூலம், மூலத்திற்கு அப்புறம் அந்த டிரான்ஸ்லிட்ரேஷன், அப்புறம் டிரான்ஸ்லேஷன்.